திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் புத்தோத்பாது ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம் சதுராரிய சத்திய. சதுராரிய சத்திய என்பது வந்து ஆரியர்கள் பின்பற்றும் சத்தியம். ஆரியர்கள் செல்லும் சத்திய வழிதான் சதுராரிய சத்திய. அப்போ ஆரியர்கள் என்றால், ஆரியர்கள் என்பது வந்து பகவான் புத்தர் சென்ற வழியில் செல்பவர்கள்தான் ஆரியர்கள். அப்போது இந்த சதுராரிய சத்தியம் என்பது வந்து துன்பம், துன்பத்துக்கு காரணம், துன்பத்திலிருந்து மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்கிற இந்த நான்கு நான்கு முறைகளை கையாள்வதுதான் சதுராரிய சத்திய. துன்பம் எது துன்பம் எது துன்பம் அப்படின்னு பார்த்தா எல்லாமே துன்பம்தான். பிறப்பது துன்பம், வயசு போகிறது துன்பம், நோய் வாய்ப்படுறது துன்பம், இறந்து போகிறது துன்பம். அப்போ இந்த உலகத்தில் வந்து எல்லாமே பிறக்கிறாங்க, வயசு போகுது, நோய் வாய்ப்படுறாங்க, இறந்து போகிறாங்க. அப்போ இதில் யார் இன்பம் அடைந்தது, யார் மகிழ்ச்சி அடைந்தது அப்படின்னு பார்த்தா யாருமே கிடையாது. யாருமே இங்கே மகிழ்ச்சி அடையவங்க அடைந்தவங்க இல்லை, இன்பம் அடைந்தவங்க இல்லை. எல்லாமே நினச்சி கொண்டிருக்காங்க, எனக்கு சொத்து இருக்குது, எனக்கு சுகம் இருக்குது, எனக்கு எல்லாமே இருக்குது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன். அப்போ இதுதான் மனிதனுடைய இன்பம் மகிழ்ச்சி. அப்போ இந்த இன்பம் மகிழ்ச்சி என்பது வந்து அல்பமானது, அது நெடுங்காலமாக இருக்க போகிறது கிடையாது.
அது வந்து கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். இப்போது இனிக்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்தில் கசக்கும். அப்போது எந்த நேரமும் இனிச்சு கொண்டே இருக்காது. அது கசக்கிற தன்மையில் உடையது. அது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இது தெரியாமலே நாங்கள் இதில் இன்பத்தை தேடிக்கொண்டிருக்கோம், மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியாக தான் இருக்கும், இன்பமாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போது இப்படித்தான் இன்றைக்கி உலகத்தில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எல்லா மொழி பேசுபவர்களும், எல்லா மதத்தவரும், எல்லா மனிதர்களும் இப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. வெளி உலகத்தை வெளி உலகத்துக்கு தன்னை காட்டி கொண்டு இருக்கிறாங்க. நான் இன்பமாக இன்பமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், ஆனந்தமாக இருக்கிறேன் அப்படின்றத வெளி உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கிறாங்களே தவிர, இவர்கள் என்றைக்குமே தன்னுடைய உள ரீதியிலான மகிழ்ச்சியை அடைந்தார்களா, இன்பத்தை அடைந்தார்களா, ஆனந்தத்தை அடைந்தார்களா அப்படின்னு பார்த்தா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். அப்போ இவர்களுக்கு இவர்கள் வந்து அந்த நடிகரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயுமே பார்க்க போனால் இந்த உலகத்தில் எல்லாருமே நடிகர்கள் தான். காரணம் என்னென்னா, உண்மையில் இல்லாத எல்லாருமே, பொய்யில் வாழும் எல்லாருமே நடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பொய்யை சொல்லும், பொய்யில் வாழும் ஒருவரை ஏமாற்றி கொண்டு ஒருவரை ஏமாற்றி கொண்டு வாழ்வதனால அவர் நடிக்கிறார்னு தான் அர்த்தம். அப்போது நாங்கள் யாரை ஏமாற்று ஏமாத்துறோன்னு பார்த்தா நாங்கள் எங்களைத்தான் ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களையே ஏமாற்றி கொண்டு நடிகரை போல நடித்து கொண்டிருக்கிறோம், உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ உண்மையான உள ரீதியிலான முன்னேற்றம் இங்கே கிடையாது. உள ரீதியிலான முன்னேற்றம் என்பது வந்து சொத்தும் சுகமும் இருப்பது கிடையாது. சொத்திலும் சுகத்திலும் இல்லை முன்னேற்றம் இருப்பது. நிறைய சொத்து இருக்குது, நிறைய சுகம் இருக்குது அப்படின்னு இந்த உலகத்தில் சொத்தையும் சுகத்தையும் தேடி போகிற மனிதர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. சொல்லப்போனால் எல்லாமே இப்படி தான் இருக்காங்க.
ஆனால் இந்த உள ரீதியிலான முன்னேற்றம் என்பது வந்து சொத்திலும் சுகத்திலும் கிடையாது. அது வெறும் இல்லற வாழ்க்கையில் நாங்கள் ஒரு வாழ்க்கைக்கு தேவையை செய்து கொண்டு இருக்கிறோமே தவிர அதில் உண்மை கிடையாது. பொய் பொய்யான வாழ்க்கையை நடித்து வாழ்ந்து கொண்டிருக்கோம், உலகத்துக்கு காட்டி கொண்டிருக்கோம். உண்மையான முன்னேற்றம் என்றால் உள ரீதியிலான முன்னேற்றம் தான் உண்மையான முன்னேற்றம். அதுக்கு சொத்து தேவையில்ல, சுகம் தேவையில்ல. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே, எங்கேயுமே போகாமல் இருக்கிற இடத்துல இருந்து கொண்டே உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதில் நீங்கள் அதை நீங்கள் அதில் நீங்கள் வாழ்ந்து கொண்டு உங்கள் நீங்கள் வாழும் வாழ்வது குடிசையாக இருக்கலாம், அதில் வாழ்ந்து கொண்டு உங்களுக்கு உள ரீதியிலான முன்னேற்றத்தை அடைய முடியும். அப்போ அதுக்கு தான் பகவான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்துராரிய சத்திய தர்மத்தை போதனை செய்கிறார்கள். துன்பம் எல்லாமே துன்பம்தான். இந்த உலகத்தில் எதுவுமே இன்பம்னு கிடையாது. ஏன்னா உலகம் ஒன்று இல்லை, இல்லாத ஒன்று தான் இருக்கிறது என்று நாங்கள் நினச்சிக்கிட்டு அதை அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இல்லாத ஒன்று இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே நாங்கள் பொய்யானதைத்தான் பிடித்து கொண்டு இருக்கிறோம். அப்போ உண்மை இல்லாத போது, உண்மை இல்லாத இடத்துல பொய் தான் இருக்கிறது. அப்போ பொய்யானதை நாங்கள் வழி நடத்தி போய் கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால் அதில் இன்பம் கிடையாது, துன்பம் தான். அப்போது அப்போ இந்த துன்பத்தில் தான் மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. அப்போ இதுதான் கர்ம பூமி. துன்பத்தில் வாழ்ந்து துன்பத்துக்கே போய் சேரும் பூமி தான் கர்ம பூமி. இங்கே இன்பம் கிடையாது. நல்லதை செய்து நல்லது, கெட்டதை செய்து கெட்டது என்ற கோட்பாடுக்குள் வாழும் மனிதன் நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி செய்து அவர் நல்ல வழிக்கு போகிறேன் என்று நினச்சிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு கிடைப்பது கெட்டது தான். காரணம் என்னென்னா, அவர் இருப்பது ஈகோவில், ஆணவத்தில். நான் பெரியாள், நான் எனக்கு எல்லாமே இருக்குது, பெரிய தனத்தில் தான் அவர் இருப்பார். அப்போ இந்த பெரிய தனத்தில் இருக்கும் அவர் ஈகோ அதிகமாக இருக்கும்போது அவர் போவது துன்பத்துக்கு தான். அங்கே உள ரீதியிலான முன்னேற்றம் கிடையாது. அங்கே அங்கே வந்து வீழ்ச்சி அடைந்த, அதாவது முன்னேற்றம் இல்லாத துன்பத்துக்கு போகும் வழியை வழியில் தான் அவர் இருக்கிறார். அப்போ அப்போ அவருக்கு இன்பம் கிடையாது, துன்பம் தான். அப்போ இந்த துன்பத்திலிருந்து, இந்த வாழ்க்கையே துன்பம், பிறப்பு, வயோதிபம், நோய்வாய்ப்படல், இறந்து போகிறது, இதில் எதுவுமே இன்பம் கிடையாது என்ற சத்தியத்தை காண்பதுதான் இன்பம். அந்த சத்தியத்தை காண்றதுக்கு இந்த சத்தியத்தை காண்றதுக்கு நாங்கள் பகவான் புத்தரின் சத்திய தர்மத்துக்கு வரணும், சத்திய தர்மத்தை கேட்கணும். இந்த யுகத்தில் உங்களுக்கு இது கேட்குதுன்னு சொன்னால் இது ஆச்சரியம், அற்புதம், ஆச்சரியமிக்க அற்புதமான சத்திய காம்பீரமான சத்திய தர்மம் தான் இன்றைக்கி உங்களுக்கு கேட்குது. நீங்கள் கேட்குறீங்க அப்படி ஒன்று தான் இல்லை, வெறுமனே இது வெறும் பைலா கிடையாது. யாரை ஏமாற்றணும், உங்களை உங்களுடைய உங்களை ஏமாற்றி கஷ்டத்தில் போடணுன்ற நோக்கத்தில் நாங்கள் நாங்கள் இதை செய்யலை. எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள் சென்ற வழியில் நாங்களும் பயணம் செய்தோம். நாங்களும் பயணம் செய்து அதை எங்களுக்குள் புரிந்து உணரக்கூடியதாக இருந்தது. அப்போ புரிந்து உணர்ந்த விடயத்தை எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள் செய்ததை சொன்னதை நாங்களும் செய்ய வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏனென்னா பகவான் புத்தர் அவர்கள் செய்த இந்த தர்ம சத்தியத்தை த இந்த உலகத்துக்கு போதனை செய்தனால தான் இன்றைக்கி அது எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ எங்களுக்கு கிடைச்சது இன்னும் ஒருத்தருக்கு கிடைக்கணும், அவர் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடையணும் என்பது தான் எங்களுடைய நோக்கமே தவிர யாரையும் கஷ்டத்தில் போடணும், யாரையும் ஏமாற்றணும் என்பது எங்களுடைய நோக்கம் கிடையாது. அப்போது இந்த சத்தியத்தை ஒருத்தராவது ஒருத்தராவது இதை கேட்டு தான் இதை கையாண்டு நடைமுறைக்கு வந்து கையாண்டு பார்த்தால் அவர் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைவார். அப்போது இதுதான் நாங்கள் எங்களுடைய பகவான் புத்தர் அவர்களுக்கு செய்யும் காணிக்கை இதுதான். இதை தவிர எங்களுக்கு செய்கிறதுக்கு வேறு ஒன்றும் கிடையாது. எங்களுடைய கடமை இது. பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைந்த பிறகு தனியாகவே இந்த துன்பத்தில் விடுதலை அடைந்து தனியாகவே அவர் நிர்வாணம் அடையலை. இந்த மனிதர்களும் இருப்பது துன்பத்தில், அப்போ அவர்களையும் இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைய செய்யணும் என்ற மகா கருணையின் காரணமாக இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்கிறார்கள். போதனைகளை கேட்டு வழிக்கு நடைமுறைக்கு வந்தவர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைந்து நிர்வாணம் அடைகிறார்கள். அவர்களும் செய்வது இதைத்தான். இந்த புத் இந்த புத்த சாசனத்தில் சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்த பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வந்தவர் செய்வது இந்த சத்திய தர்மத்தை போதனை செய்வது. அதை ஒருவர் கேட்டு அதை தான் கையாண்டு பார்த்து அதை நடைமுறைப்படுத்தி பார்க்கும்போது அவருக்கு இதை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும், அவர் இதை உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ அவர் இந்த புரிந்து உணரும் போது இந்த சத்தியத்துக்குள் அவர் வரும்போது அவர் இந்த மனதின் மாயையை அவர் புரிந்து கொள்வார். மனதின் மீளும் வழியில் அவர் பயணம் செய்து மனதிலிருந்து முற்றும் முழுதாக விடுதலை அடைந்து அடைந்த பிறகு அவர் செய்ய வேண்டியிருக்கிறது இந்த சத்தியத்தை இன்னொருத்தருக்கு போதனை செய்வது தான். இப்போ அதை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் இங்கே செய்யறதுக்கு கிடையாது. அப்போ அதை இப்போ இதைத்தான் நாங்களும் செய்கிறோம். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களில் துன்பம் துன்பத்தில் வாழும் மனிதன் தான் அதிகமாக இருக்கிறார். எல்லாமே துன்பத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போ இதில் யாராவது ஒருத்தர் அவர் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளணும். நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இந்த சுவையை, நிர்வாண சுவையை இன்னொருத்தருக்கு நாங்கள் பகிர்ந்தளிக்கணும். இதுதான் எங்களுடைய நோக்கம். அப்போது நீங்கள் இதை புரிந்து இந்த நிலைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களாலும் இதை உணரக்கூடியதாக இருக்கும். அப்போது துன்பம் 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 என்றால் அப்போ எல்லாமே துன்பம் தான். இங்கே இன்பம் என்று எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நாங்கள் இப்போ இருக்கிறோம், அடுத்த நொடி நாங்கள் இருப்போமா இல்லையான்றது யாருக்குமே தெரியாது. இந்த நொடி நல்லா இருப்பவர் அடுத்த நொடியில் இறந்து போயிருப்பார். இன்றைக்கி நல்லா இருப்பார், படுக்கும்போது நல்லா பேசி சிரித்து கதைச்சிட்டு படுப்பார். காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது அவர் உயிரோடு இருக்க மாட்டார். அப்படியான வாழ்க்கையைத்தான் இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த நேரமும் இந்த பலூன் பலூனை போல் எந்த நேரமும் காற்று போணுச்சுன்னா அது உடஞ்சி போன மாதிரி இந்த உடம்புல மூச்சு நின்றுச்சின்னு சொன்னால் அவ்வளோதான் கதை. அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட மூச்சு நின்றதன் பிறகு இது வெறும் இந்த மண்ணுக்கு சொந்தமான ஒரு உடம்பு மட்டும்தான். இந்த உடம்பு வந்து நான் கிடையாது. பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்தியம் இதுதான். இந்த உடம்புல வந்து நான் என்று ஒருத்தர் இல்லை. அப்போது பகவான் புத்தர் அவர்கள் ஒரு இடத்துல கேள்வி ஒன்று கேட்குறாரு, மானனி மனமா இறப்பது மனமா இல்லை உடம்பா என்று கேட்குறாரு. அப்போ பிக்ஷுக்கள் கூறுறாங்க, மனம்தான் இறக்கிறது. அப்போ நீங்கள் சொல்லலாம் இதுக்கு இல்லை உடம்பு தான் இறக் இறந்து போகுது அப்படின்னு சொல்லி. இல்லை, மனம்தான் இறக்கிறது, மனம்தான் பிறக்கிறது இறக்கிறது, பிறக்கிறது இறக்கிறது. அப்போது இந்த பிறப்பு இறப்பு சம்பவம் என்பது வந்து மனதில் தான் நடக்கிறது. நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த உடம்பு தான் நான், இந்த உடம்பில் தான் நான் இருக்கிறேன், அப்போ இந்த உடம்பு நான் இறந்த பிறகு இந்த உடம்பு தான் இறந்து போகுது அப்படின்றத தான் நாங்கள் நினச்சி கொண்டு இப்படி தான் இருக்கிறாங்க இந்த மனிதர்கள், இப்படி தான் நினச்சி கொண்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயுமே மனம்தான் இறக்கிறது, மனம்தான் எந்நேரமும் பிறக்கிறது இறக்கிறது. இது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ இதை தெரிந்து கொள்ளத்தான் நாங்கள் சத்தியத்துக்கு வரணும், தர்மத்தை கேட்கணும்.
அப்போ உலகத்தில் எதுவுமே உண்மை கிடையாது, அப்போ எல்லாமே பொய் தான். அப்போ பொய்யான உலகத்தில் தான் நாங்கள் உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து கொண்டு பிடித்து கொண்டு வாழ்கிறோம். அப்போ இதில் எங்கேயுமே இல்லாத போது அப்போ நாங்கள் இருப்பது பொய்யில், அப்போ துன்பத்தில் தான் இருக்கிறோம். அப்போ துன்பம் தான் இங்கே எதுவுமே இன்பம் இன்பம் என்று எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் எங்கேயுமே இன்பம் கிடையாது, எல்லாமே துன்பம் தான். அப்போ துன்பம், துன்பத்துக்கு அப்போ என்ன காரணம்? சத்துராரிய சத்த போதனையில் பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், முதலில் துன்பம், பிறகு துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி. இந்த நான்கு கட்டங்களில் முதல் கட்டமானது இந்த உலகத்தில் எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே துன்பம் தான், பொய் தான், துன்பம் தான், பொய் தான். அப்போ துன்பத்துக்கு என்ன காரணம்? காரணம் என்னன்னு பார்த்தா நாங்கள் அறியாமையில் இருக்கிறோம். அறியாமையில் இருப்பது தான் காரணம். அப்போ அறியாமையில் இருக்கும் வரைக்கும் நாங்கள் இந்த துன்பத்தில் தான் இருப்போம். அப்போ அறியாமையிலிருந்து விடுதலை பெறத்தான் பகவான் புத்தரின் சத்தியத்துக்கு வரணும், இதை போதனைகளை கேட்கணும், இது வழிக்கு நாங்கள் வரணும். அப்போ அறிவியலை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும். அறிவியலை பெற்றுக்கொள் கொடுத்தவர் தான் பகவான் புத்தர் அவர்கள். இந்த உலகத்துக்கு பகவான் புத்தரை தவிர ஒரு அறிவியலாளர் இன்றைக்கும் இந்த உலகத்தில் யாருமே வரலை, இன்னும் உருவாகலை. அப்போ இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல்லையே பகவான் புத்தர் அவர்கள் இந்த உலகத்துக்கு அறிவியல் அறிவியலை வழங்கினார்கள், சத்தியத்தை போதனை செய்தார்கள். அந்த சத்தியமானது இன்றைக்கும் அதை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது. ஒரு வார்த்தை ஏனும் அதை பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் அதை தவிர காம்பீரமான பரம சத்தியம் ஒன்று இந்த உலகத்தில் யாருமே போதனை செய்யலை. பல குருமார்கள், பல ஞானிகள் அப்படி இப்படி நிறைய பேர் இருந்தாங்க அந்த காலத்துலேயும். இப்போ இன்றைக்கி இருக்கிறத போல் இப்போ இந்தியாவில் நிறைய நிறைய போதனையாளர்கள் இருக்கிறாங்க. இந்த மெடிடேஷனை செய்து இதில் தான் விடுதலை இருக்கிறது, விமோச்சனம் இருக்கிறது என்று இந்த மெடிடேஷன் மெடிடேஷனில் மூழ்கி இருக்கும் ஞானிகள் இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறாங்க. இப்போ இவர்கள் எல்லாமே இந்த பகவான் புத்தரின் சத்தியத்துக்கு இன்னும் வரலை, கிட்ட கூட நெருங்கலை. அப்போ அவர்கள் எல்லாமே அந்த மனதின் மாயைக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ பொய்யானதில் தான் அவர்களும் இருக்கிறாங்க. அப்போ பொய்யான உலகத்தில் இருந்து கொண்டு அதில் என்ன செய்கிறாங்க, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் பரவச நிலையில் மூழ்கி இருக்கிறாங்க. அப்போ பொய்யை அவர்கள் புரிந்து கொண்டார்களா? கிடையாது. அவர் பொய்யில் பொய்யை புரிந்து கொள்ளலை. பொய்யை புரிந்து கொள்ளாத போது அவர் பொய் பொய்யிலிருந்து விடுதலை அடைய முடியாது.
பொய் இது அது பொய்ன்னு நாங்கள் தெரிஞ்சு கொண்டால் தான் அந்த பொய்யிலிருந்து நாங்கள் விடுதலை பெற முடியும். இப்போ பொய்யானதை உண்மையாக இருக்கிறது என்று நம்பிக்கொண்டு அதில் நாங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தாப்புல எங்களுடைய கதையை நிற்காது, எங்களுடைய கதை நிற்காது, தொடரும், தொடர் கதையாக போய்கொண்டே இருக்கும். அப்போ இதைத்தான் இன்றைக்கி உலகத்தில் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொய் என்பதை கண்டுபிடித்தார்கள். இது எங்கேயுமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய், மாயை, கற்பனை என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் கண்டுபிடித்தார்கள். கண்டுபிடித்தது இதுக்கு காரணம் என்ன? அறி அறியாமை. அறியாமையின் காரணமாக இந்த உலகத்தில் மனிதர்கள் இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு அடிபட்டு போய் கொண்டிருக்கிறாங்க. ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போய் கொண்டு இருப்பதைப் போல் இந்த மனதின் மாயைக்கு அகப்பட்டு போய் கொண்டிருக்காங்க. அப்போ இந்த அறியாமையிலிருந்து விடுதலை அடைந்தால் அறிவியலை நாங்கள் சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்து இந்த சத்திய தர்மத்தை கேட்டால் எங்களுக்கு இதில் அறிவியலை பெற்றுக்கொள்ள முடியும். சத்திய தர்மத்துக்குள் தான் அது இருக்கிறது. அது வந்து கல்யாண மிச்சவின் செய்தி பணிவிடையில் தான் இருக்கிறது. அப்போ இதை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்பவர் சத்திய தர்மத்துக்கு வருகிறார். அப்போ சத்திய தர்மத்தை கேட்பவர் தான் சத்திய ஞானம் அடைய முடியும், சத்தியத்தை புரிந்து கொள்ள முடியும் அவருக்கு தான். கொண்டஞ்ச தாபசர் வந்து முதல் போதனையில் தம்மச்சக்க ச பவத்தன சூத்திர போதனையில் தம்மச்சக்க பவத்தன சூத்திர போதனையில் முதலாவது போதனை இதுதான். பகவான் புத்தர் அவர்கள் பஸ்ஸக தவசர்களுக்கு போ போதனை செய்யும் முதல் போதனை இதுதான். அப்போ இந்த போதனையிலேயே கொண்டஞ்ச தாபசர் அவர்கள் இந்த சத்தியத்தை புரிந்து சத்திய ஞானம் அடைகிறார்கள். அப்போ சத்திய ஞானம் அடைந்த கொன்னஞ்ச தாபசர் வந்து தியானம் செஞ்சு மெடிடேஷன் செஞ்சு சத்திய ஞானம் அடையலை. மெடிடேஷனில் கிடையாது சத்திய ஞானம். சத்திய தர்மத்தை தெரிந்து புரிந்து கொள்வது தான் சத்திய ஞானம். புரிந்து கொண்டு அவ்வழிக்கு வரணும், உணரணும், சத்தியத்தை உணரணும். எண்ணங்களில் அல்ல, எண்ணங்கள் அனைத்தும் கற்பனை. அப்போ கற்பனை என்பதை புரிந்து கொள்ள முடியும் மனம் உருவான விதம் பற்றி புரிந்து கொண்டால்தான். அப்போது பகவான் புத்தரின் தத்துவம் தான் இந்த மனம் உருவான விதம் பற்றி கூறுவது. மனம் உருவான விதம் பற்றி கூறுவதை பற்றி தெரிந்து கொண்டு அதை உணர்வுக்குள் அந்த உணர்வுக்குள் விழித்து கொள்வது தான் சத்திய ஞானம். அப்போ இந்த சத்திய ஞானம் என்பது அது தர்ம போதனையில் தான் இருக்கிறது, கல்யாண மிச்சவின் செய்தியில் தான் இருக்கிறது.
அப்போ சத்திய ஞானம் என்பது வந்து தர்ம போதனையில் தான், கல்யாண மித்ரவின் செய்தியில் தான் இருக்கிறது. அப்போ அந்த செய்தியை தர்மத்தை கேட்பதில் தான் இருக்கிறது. அப்போ அதை கேட்டு நாங்கள் தெரிந்து புரிந்து கொண்டு உணரும் போது, சத்தியத்தை உணரும் போது, அப்போ இதுதான் துன்பம், துன்பத்துக்கு காரணம். இப்போ காரணத்தில் நாங்கள் விடுதலை அடைய முடியும். துன்பத்துக்கு காரணமாக இருந்த அறி அறியாமையிலிருந்து விடுதலை அடைந்து அறிவியலுக்கு வரும் சுபாவம் இங்கே தான் இருக்கிறது. தர்ம போதனையில் தான் இருக்கிறது, சத்திய போதனையில் தான் இருக்கிறது. அப்போது துன்பத்துக்கு காரணமாக இருந்ததில் விடுதலை அடைந்த போது துன்பத்திலிருந்து மீளல் என்ற வழிக்கு வர முடியும். அப்போதான் சத்திய ஞானம் அடைந்தவருக்குத்தான் கிருத்திய ஞானம், அதாவது சம்மா திட்டிக்கு வந்தவருக்குத்தான் சம்மா சங்கப்ப, சம்மா ஆஜீவ, சம்மா வாச்சா, சம்மா கம்மந்த, சம்மா வாயாம, சம்மா சதி, சம்மா சமாதி என்கிற இந்த எட்டு வழி பாதை அவருக்குத்தான் திறக்கப்படுகிறது. அப்போ அந்த பாதையில் பயணம் செய்ய இவருக்குத்தான் முடியும். சம்மா திட்டிக்கு வந்தவருக்குத்தான் வழி திறக்கிறது. அப்போது துன்பத்திலிருந்து மீன் மீளல் என்ற வழிக்கு வரும்போது அப்போ அந்த வழியில் அவர் பயணம் செய்து ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைய முடியும். இந்த வழியில்தான் பகவான் புத்தர் கூறிய ஏகாயன மக்கோ அயம் பிக்கவே என்கிற ஒரே ஒரு வழிதான் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ள. வேறு வழிகள் கிடையாது, ஒரே ஒரு வழிதான். அதுதான் இந்த ஆரிய அஷ்டாங்கிக மார்க்க என்கிற இந்த எட்டு வழி பாதை. சதுராரிய சத்திய, துன்பம், துன்பத்துக்கு காரணம், துன்பத்தில் மீளல், துன்பத்தில் மீளும் வழி என்கிற இந்த நான்கு முறைகளில் இந்த எட்டு வழி பாதையில் பயணம் செய்யும் முறையை பகவான் புத்தர் அவர்கள் மிக அழகாகவும் தெளிவாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய இலகுவான தன்மையிலும் கூறியிருக்கிறார். அப்போ இதை எங்களால் பின்பற்ற முடியும், இதை கையாள முடியும், எங்களால் இதை உணர்ந்து பிரத்யக்ஷம் அடைய முடியும். அப்போ நீங்களும் இதை முயற்சி செய்து நடைமுறைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களால் இதை உணர முடியும், புரிந்து கொண்டு உணர முடியும். அப்போது நீங்களும் இந்த சத்தியத்தை உணர்ந்து புரிந்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவான் சரணம்.